பரிசுத்த வேதம் பேசுகிறது என்ற இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இயேசுவின் கரங்கள் என்ற தலைப்பில் ஒரு சில நிமிடங்கள் தியானிக்கலாமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இங்கிலாந்து தேசத்தை சேர்ந்த கிராம்வெல் என்பவர் அரசாண்டு கொண்டிருந்த போது யுத்தம் ஒன்று வந்தது. போர் மும்முரமாய் நடந்து கொண்டிருந்த போது யுத்த களத்தில் குறிப்பிட்ட இடத்துல நிற்க வேண்டிய வீரனை அந்த ராஜா காணவில்லை. அந்த வீரன் எங்கே என்று அந்த ராஜா விசாரித்தார். அவன் தன் வீட்டிலே தன் மனைவியோடு இருக்கிறான், யுத்தத்திற்கு அவன் வரவில்லை என்று பதில் சொன்னார்கள். ராஜாவிற்கு அளவில்லாத கோபமும் ஆத்திரமும் வந்தது. எத்தனை ஆண்டுகள் இந்த இராணுவத்தில் அவனுக்கு சம்பளம் கொடுத்து போஷித்து பராமரித்து வந்தோம். ஆனால் இந்த முக்கியமான யுத்த வேளையில யுத்தத்தில் கலந்து கொள்ளாமல் துரோகியைப் போல வீட்டிலே இருந்து கொண்டானே, நாளை அவனை இழுத்து கொண்டு வந்து ஊருக்கு வெளியில உள்ள மரத்துல கட்டி வைத்து அவனை கொல்ல வேண்டும். ஆலயத்தில மாலை 6 மணி அடிக்கும் போது துப்பாக்கியால் அவனை சுட்டு இந்த தண்டனையை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த ராஜா கட்டளை பிறப்பித்தான். அப்படியே அந்த வீரன் பிடித்து கொண்டு வரப்பட்டான். மற்றவர்கள் எல்லாரும் அவனை மரத்திலே கட்ட எப்பொழுது கோவிலில் மணி 6 அடிக்கும் சுடலாம் என்று துப்பாக்கியை நீட்டிய வண்ணம் காத்து கொண்டிருந்தார்கள். தண்டனையை நிறைவேற்றுவதை பார்க்க ராஜாவும் அங்கு வந்திருந்தார். 6 மணி ஆனது. ஆனால் கோவிலிலே இருந்து மணி சத்தத்தை காணவில்லை, கேட்கவில்லை. 6 மணி ஆகிவிட்டதே, ஒரு சத்தமும் கேட்கவில்லையே என்று சொல்லி எல்லாரும் கோவிலின் பக்கமாகவே திரும்பி நின்றார்கள். அப்பொழுது அந்த திசையிலிருந்து தலை தெறிக்க ஒரு பெண்மணி ராஜாவை நோக்கி ஓடி வந்தாள். ராஜாவிடம் நேரடியாக சென்று தன்னுடைய 2 கரங்களையும் காண்பித்தாள். அந்த கரங்கள் நொறுங்குண்டு சிதைந்து அகோரமாய் இரத்த கோலமாய் காட்சி அளித்தது. இரத்தம் கையிலிருந்து பீரிட்டு ஒழுகி கொண்டே இருந்தது. ராஜா அந்த கைகளை பார்த்து திடுக்கிட்டார். நீ யார்? உனக்கு என்ன? இது உனக்கு எப்படி நேரிட்டது என்று கேட்டார். அதற்கு அவள், ஐயா, அதோ கட்டப்பட்டு நிற்கிறாரே, அவருடைய மனைவி தான் நான். புதிதாக திருமணமானவன். நான் தான் கணவன் மேலுள்ள அன்பிலே யுத்தத்திற்கு இன்று போக வேண்டாம் என்று தடுத்து நிறுத்தினேன். மாலையில் 6 மணி கோவிலில் அடித்தால் அப்பொழுது என் கணவனை சுட்டு கொன்று விடுவார்களே என்று எண்ணி யாரும் அறியாமல் ஆலயத்திற்கு ஓடி வந்து மணிக்கூண்டில் ஏறி மணியின் நாக்கை இறுக கட்டி பிடித்து கொண்டேன்.
மணி அடிக்கிற நேரத்தில் அதை அடித்த கோவில் குட்டிக்கு காது கேட்காது என்று எனக்கு தெரியும். அவன் பல முறை மணியை ஓங்கி ஓங்கி அடித்தான். மணி சத்தம் வெளியே வராதபடி என் கைகள் அந்த மணிக்கூண்டின் நாக்கை பிடித்து கொண்டிருந்தபடியால் என் கைகள் உடைந்து சிதைந்தது. ஐயா, இந்த கரங்களை பாருங்கள். என் கணவன் மேல் நான் வைத்திருக்கிற அன்பை உணர்ந்து கொள்ளுங்கள். தயவு செய்து என் கணவனை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடி அந்த ஏழை பெண் தன் கணவனுக்காக அந்த ராஜாவின் இடத்துல பரிந்து பேசினாள், தன் கரங்களை காட்டி. மீண்டும் அந்த ராஜா அந்த நொறுங்குண்ட கரங்களை பார்த்தார். கண்கள் கூசியது. ராஜாவின் மனம் உருகியது. அவனை விடுதலையாக்கி மனைவியோடு சேர்ந்து வாழும்படி அனுப்பி வைத்தார். இயேசுவின் கைகளை நோக்கி பாருங்கள் பிரியமானவர்களே. அதே போலத்தான் இயேசுவின் கரங்கள் நமக்காக சிலுவையில சிதைக்கப்பட்டு நொறுக்கப்பட்ட கரங்கள், இரத்தம் வழிகிற கரங்கள், ஆணிகள் துளைக்கப்பட்ட கரங்கள். அவருடைய கைகளையும் கால்களையும் உருவ குத்தினார்கள். அந்த கரங்களில்தான் கர்த்தர் நம்மை வரைந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லுகிறார் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 49வது அதிகாரம் 16வது வசனம். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய கரத்திலிருந்து யாரும் நம்மை பறித்து கொள்ள முடியாது. உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர் உங்களுக்காக வைராக்கியமாகவே இருக்கிறார். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்துல ராஜமுடியுமாய் இருப்பார். ஆமேன், ஆமேன்.